ஹாய் குட்டீஸ், குட் மார்னிங். என்ன தங்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு சமத்தா எல்லாரும் ஊ வாய்ப்பாடு ஊ வரிசை எழுத்துக்களை படிச்சுட்டு டூ டைம்ஸ் ரைட் பண்ணீங்களா தங்கம்? ஊ வரிசை எழுத்துக்களுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸை எழுத்துக்கூட்டி ரீட் பண்ணி பார்த்தீங்களா? இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா மேம் என்ன செய்ய போகிறேன், உங்களுக்கு கிளாப் பண்ண போகிறேன். ஓகேவா தங்கம்? குட்டீஸ், இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மேம் வந்து உங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷனை சொல்லுவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா தங்கம்? குட்டீஸ், மேம் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கிட்டே வாங்க. ஓகேவா தங்கம்? இப்போ நம்ம எதுக்காக ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் இருந்து படிக்கிறோம்? இந்த கொரோனா வைரஸ்னால தானே. இந்த கொரோனா வைரஸ் அதிகமாக பரவிட்டு வர்றதுனால தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். சப்போஸ் வீட்டை விட்டு வெளில போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நம்ம எப்படி வீட்டை விட்டு வெளில போகணும்? கண்டிப்பாக மாஸ்க் போட்டு போகணும். ஓகேவா தங்கம்? அதுக்கப்புறம் கையில் சானிடைசர் ஊற்றி நல்ல கையை ரப் பண்ணிட்டு போகணும். ஓகேவா தங்கம்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஒருத்தர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக நின்று பேசக்கூடாது. ஒன் மீட்டர் கேப் விட்டு தான் என்ன செய்யணும், நீங்கள் நின்று பேசணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளில போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வரும்போது நல்லா ஹேண்ட் வாஷ் போட்டு உங்களுடைய ஹேண்ட்ஸை லெக்ஸை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வரணும். ஓகேவா தங்கம்? நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கணும். ஜங்க் ஃபுட் வந்து எடுத்துக்கவே கூடாது. நம்ம ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கிட்டால் தான் நம்மளோட இம்யூனிட்டி பவர் வந்து ஜாஸ்தியாக நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெகுலராக என்ன செய்யணும், எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணணும். முடிஞ்சால் யோகா, மூச்சு பயிற்சி இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸை நீங்கள் பண்ணலாம். குட்டீஸ், மேம் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா தங்கம்? திரும்ப ஒன் டைம் மேம் சொல்கிறத நல்லா லிசன் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகே குட்டீஸ், வெளில போகும்போது மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள், சோசியல் டிஸ்டன்ஸ் ஒன் மீட்டர் கேப்பில் நின்று பேசுங்க. ஓகேவா தங்கம்? அதுக்கப்புறம் ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, ரெகுலர் எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாமா தங்கம்? குட்டீஸ், போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? ஊ வாய்ப்பாடும் ஊ வரிசை எழுத்துக்களும் பார்த்தோம். அதை ஒன் டைம் ரீகால் பண்ணலாமா தங்கம்? மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள். ஊ வாய்ப்பாடு சொல்லுங்க. ஊ வாய்ப்பாடு. இக்கு ப்ளஸ் ஊ கூ, இங்கு ப்ளஸ் ஊ ஞூ, இச்சு ப்ளஸ் ஊ சூ, இஞ்சு ப்ளஸ் ஊ ஞூ, இட்டு ப்ளஸ் ஊ டூ, இன்னு ப்ளஸ் ஊ நூ. குட்டீஸ், மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். இத்து ப்ளஸ் ஊ தூ, இந்து ப்ளஸ் ஊ நூ. இப்பு ப்ளஸ் ஊ பூ. இம்மு ப்ளஸ் உ மூ. ஈ ப்ளஸ் உ யூ. குட்டீஸ், மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். இரு ப்ளஸ் உ ரு. இல்லு ப்ளஸ் உ இது என்ன லூ? சொல்லுங்க பாப்போம். மேல் நோக்கி லூ. இவ்வு ப்ளஸ் உ வு. இல் ப்ளஸ் உ இது என்ன லூ? சிறப்பு லூ. இல் ப்ளஸ் உ இது என்ன லூ? சொல்லுங்க பாப்போம். கீழ் நோக்கி லூ. இர் ப்ளஸ் உ ரு. இன் ப்ளஸ் உ நூ. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் சொல்லுங்க பார்ப்போம். ஊ வரிசை எழுத்துக்கள். சொல்லுங்க பார்ப்போம். ஊ வரிசை எழுத்துக்கள். எழுத்துக்களை நல்லா இழுத்து நீட்டி சொல்லணும். ஏன்னா இந்த எழுத்துக்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்கள். ஓகேவா தங்கம்? ஸ்டார்ட் பண்ணலாமா? கூ, ஞூ, சூ. மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே குட்டீஸ்? ஞூ, டு, நூ, தூ, நூ, பூ. மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க குட்டீஸ். மூ, யூ, ரு. இது என்ன லூ? மேல் நோக்கி லூ. வு. இது என்ன லூ? சொல்லுங்க பாப்போம். சிறப்பு லூ. இது என்ன லூ? கீழ் நோக்கி லூ. ரு, நூ. குட்டீஸ், உங்களுக்கு ஊ வாய்ப்பாடும் ஊ வரிசை எழுத்துக்களும் நல்லா மெமரி ஆகிட்டா தங்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட்டில் ரைட் பண்ண போகிறோம். ஓகேவா? நீங்கள் உங்களுடைய தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட்டை எடுத்துக்கோங்க. கூடவே பென்சில் அண்ட் எரேசரை சேர்த்து எடுத்துக்கோங்க. ஓகேவா தங்கம்? எடுத்துட்டிங்களா? இப்போ தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட்டில் நீங்கள் எண்கள் எழுதியிருக்கீங்கள, அந்த பேஜை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா தங்கம்? எண்கள் எழுதியிருக்கீங்களா? அதுக்கு நெக்ஸ்ட் பேஜில் பேஜ் நம்பர் ஃபோர்டீன் ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி டேட் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்களா தங்கம்? அதில் ஃபஸ்ட் லைனில் நெடில் ஊ வாய்ப்பாடுன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்களா தங்கம்? ஒன் லைன் லீவ் பண்ணிவிட்டு மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டுட்டு இக்கு போட்டுக்கோங்க. இக்கு போட்டிங்களா தங்கம்? ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டிங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஊன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்களா தங்கம்? ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க. ஈக்குவல் போட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கா போட்டிங்கல்ல, அந்த காலையே பாதி கொண்டு வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க. ரவுண்டு போட்டு அதை ஜாயின் பண்ணி என்ன செய்யணும்? ஒரு ஸ்லீப்பிங் லைன் போடணும். போட்டிங்கன்னா இந்த லெட்டர் கு. மேம் போட்டிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி நீங்களும் அழகாக போடணும். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் லைனில் மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இங்கு போட்டுக்கோங்க. இங்கு போட்டிங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஊ ரைட் பண்ணிக்கோங்க. திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க. ஈக்குவல் போட்டிங்கன்னா தங்கம், நீங்கள் வந்து குறில் நியூ போட்டிங்கல்ல, அதே மாதிரி குறில் நியூ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்களா? இப்போது அந்த ஸ்டாண்டிங் லைனை கொஞ்சம் கீழே இழுத்து விட்டு அதை டச் பண்ணி கீழால் இழுத்து கொண்டு வந்து என்ன செய்யணும்? ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. மேம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி போடுங்க. இந்த லெட்டர் என்ன லெட்டர்? நியூ. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இச்சு ப்ளஸ் ஊ சூ. சூ எப்படி போடணும்னா, நீங்கள் வந்து குறில் சூ போட்டிங்க பார்த்தீங்களா, அதில் ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்கள, அதில் பாதியில் டச் பண்ணி என்ன செய்யணும்? கீழே இழுத்து கொண்டு வந்து அந்த டூ லைன்ஸை டச் பண்ணி கொண்டு வரணும். இந்த லெட்டர் சூ. அடுத்து நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இஞ்சு ப்ளஸ் ஊ நியூ. நியூ எப்படி போடணும்னா, நீங்கள் குறில் நியூ போட்டிங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்? சின்னதாக ஒரு ஸ்லீப்பிங் லைன், திரும்ப ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்கன்னா இந்த லெட்டர் நியூ. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். வந்துட்டிங்களா? இட்டு ப்ளஸ் ஊ டூ. நீங்கள் வந்து குறில் டூ போட்டிங்களா, அதுலேயே என்ன செய்யணும்? கொஞ்சம் இழுத்து விட்டு ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதாவது ரவுண்டு போட்டுக்கிட்டிங்கன்னா இது என்ன லெட்டர்? டூ. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இன்னு ப்ளஸ் ஊ நூ. நூ என்ன பண்ணணும்? ஆல்ரெடி நீங்கள் வந்து குறில் நூ போட்டிருப்பீங்க, அதில் என்ன செய்யணும்? ஒரு ஸ்லீப்பிங் லைன், திரும்ப ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்கன்னா இது என்ன லெட்டர்? நூ. இத்து ப்ளஸ் ஊ தூ. தூ எப்படி போடணும்னா, ஆல்ரெடி குறில் தூ போட்டிருப்பீங்களா தங்கம், அந்த ஸ்டாண்டிங் லைனை டச் பண்ணி சின்னதாக ஒரு ஸ்லீப்பிங் லைன், அந்த ஸ்லீப்பிங் லைனை டச் பண்ணி ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்கன்னா இந்த லெட்டர் தூ. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இந்து ப்ளஸ் ஊ நூ. தூ போட்டிங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நூவும் போடணும். அந்த நூவோட ஸ்டாண்டிங் லைனை டச் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு ஸ்லீப்பிங் லைன், அந்த ஸ்லீப்பிங் லைனை டச் பண்ணி சின்னதாக ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்கன்னா இந்த லெட்டர் நூ.
நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இப்பு ப்ளஸ் ஊ பூ. பூ எப்படி போடணும்னா நீங்கள் பூ போட்டிருப்பீங்க, அந்த ஸ்டாண்டிங் லைனை டச் பண்ணி கீழே கொண்டு வந்து அதை என்ன செய்யணும்? ஒரு ரவுண்டு போடணும். போட்டிங்கன்னா இந்த லெட்டர் என்னது? பூ. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இம்மு ப்ளஸ் ஊ மூ. மூ போட்டிருப்பீங்க. அந்த மூ போட்டதில் என்ன செய்யணும்? கொஞ்சம் இழுத்து கொண்டு வந்து ஒரு சர்க்கிள் போட்டிங்கன்னா இது என்ன லெட்டர்? மூ. ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க. இ ப்ளஸ் உ யூ. யூ போட்டிருப்பீங்க. அந்த யூவில் ஸ்டாண்டிங் லைனை டச் பண்ணி என்ன செய்யணும்? திரும்ப கீழே இழுத்து கொண்டு வந்து ஒரு சர்க்கிள் போட்டிங்கன்னா இந்த லெட்டர் you. Next லைனுக்கு வாங்க தங்கம். இரு ப்ளஸ் உ ரு. ரூ வந்து குறில் ரூ போட்டிருப்பீங்க. அதே மாதிரி போட்டு மேலே கொண்டு வந்து அதை டச் பண்ணி என்ன செய்யணும்? ஒரு சர்க்கிள் போட்டிங்கன்னா இந்த லெட்டர் ரூ. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இல்லு ப்ளஸ் ஊ இது என்ன லூ? மேல் நோக்கி லூ. லூ எப்படி போடணும்? குறில் லூ போட்டிருப்பீங்க. அந்த ஸ்டாண்டிங் லைனை டச் பண்ணி சின்னதாக ஒரு ஸ்லீப்பிங் லைன், திரும்ப ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்களா தங்கம்? இந்த லெட்டர் என்னது? லூ. இந்த லூ பக்கத்தில் மேல் நோக்கி ஆரோ மார்க் போட்டுக்கோங்க தங்கம். போட்டுக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு வாங்க. வந்துட்டிங்களா? அதில் டாப் கார்னரில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டீன் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இன்றைக்கி டேட் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்களா தங்கம்? அதில் ஃபஸ்ட் லைனில் மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இவ்வு போட்டுக்கோங்க. இவ்வு போட்டிங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஊங்கிற லெட்டர் ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க. ஈக்குவல் போட்டிங்கன்னா தங்கம் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஊ போட்டுக்கோங்க. ஊ எப்படி போடணும்னா நீங்கள் ஆல்ரெடி குறில் ஊ போட்டிங்கள்ல, அதே மாதிரி போட்டு ஸ்டாண்டிங் லைனை நல்லா கொஞ்சம் கீழே இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டு அதில் என்ன செய்யணும்? அந்த ஊவை ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி கீழால் கொண்டு வந்து ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதாவது ரவுண்டு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த லெட்டர் ஊ. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இல்லு ப்ளஸ் ஊ லூ. லூ போட்டிருக்கீங்கல்ல, அந்த லூவை என்ன செய்யணும்? மேலே கொண்டு வந்து சுழிச்சு விடணும். ஒரு சர்க்கிள் சுழிச்சு விட்டிங்கன்னா இந்த லெட்டர் சிறப்பு லூ. சிறப்பு லூ பக்கத்தில் என்ன செய்யணும்? ஸ்டார் போட்டுக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இல்லு ப்ளஸ் ஊ கீழ் நோக்கி லூ. கீழ் நோக்கி லூக்கு கீழ் நோக்கி ஆரோ மார்க் போட்டுக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க. இர் ப்ளஸ் ஊ ரூ. ரூ போட்டிங்கல்ல குறில் ரூ, அதே மாதிரி போட்டு அந்த ஸ்டாண்டிங் லைனை டச் பண்ணி ஒரு சின்னதாக ஸ்லீப்பிங் லைன், திரும்ப ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்கன்னா இந்த லெட்டர் ரூ. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இன் ப்ளஸ் ஊ நூ. நூவும் அதே மாதிரி தான். என்ன செய்யணும்? ஸ்டாண்டிங் லைனை டச் பண்ணி ஒரு ஸ்லீப்பிங் லைன், திரும்ப ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்கன்னா இந்த லெட்டர் நூ. ரைட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒன் லைன் லீவ் பண்ணிவிட்டு ஊ வரிசை எழுத்துக்கள்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் திரும்ப ஒன் லைன் லீவ் பண்ணிவிட்டு மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கூங்கிற லெட்டரை ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு நியூ போட்டுக்கோங்க. திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு சு நியூ டு நூ. ஒவ்வொரு லெட்டர்ஸ் பக்கத்துலேயும் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேப் விட்டு நூ வரைக்கும் ரைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு தூ ரைட் பண்ணிக்கோங்க. திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு நூ, பூ, மூ, யூ, ரு. ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கு நடுவுலையும் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேப் விட்டு ரூ வரைக்கும் ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு மேல் நோக்கி லூ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா மேல் நோக்கி ஏரோ மார்க் போட்டுக்கிட்டு ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு வூ லூ, லூக்கு பக்கத்தில் ஸ்டார் போட்டுக்கோங்க தங்கம். சிறப்பு லூ பக்கத்தில் ஸ்டார் போட்டுக்கோங்க. திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கீழ் நோக்கி லூ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கு பக்கத்தில் கீழ் நோக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ரூ, ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு நூ, இப்படி ரைட் பண்ணிக்கோங்க. குட்டீஸ், மேம் திரும்ப ஒன் டைம் சொல்கிறேன், நல்லா லிசன் பண்ணிக்கோங்க தங்கம். எண்கள் பேஜை எடுத்துக்கோங்க. அந்த பேஜுக்கு நெக்ஸ்ட் பேஜில் பேஜ் நம்பர் ஃபோர்டீன் போட்டுக்கோங்க. இன்றைக்கி டேட் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் லைனில் ஊ வாய்ப்பாடுன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டிங்கன்னா ஒரு லைன் லீவ் பண்ணிவிட்டு மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இக்கு போட்டுக்கோங்க. திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஊன்னு ரைட் பண்ணிவிட்டு ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா தங்கம் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கூன்னு ரைட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் லைனில் அதே மாதிரி இங்கு ப்ளஸ் ஊ நியூ. அதுக்கு நெக்ஸ்ட் லைனில் இச்சு ப்ளஸ் ஊ சு. இந்த பேஜில் இல் ப்ளஸ் ஊ மேல் நோக்கி லூ வரைக்கும் ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு வாங்க தங்கம். பேஜ் நம்பர் ஃபிஃப்டீன் ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிவிட்டு இன்றைக்கி டேட் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் லைனில் இவ்வு ப்ளஸ் ஊ வூ, இல் ப்ளஸ் ஊ சிறப்பு லூ, இல் ப்ளஸ் ஊ கீழ் நோக்கி லூ, இர் ப்ளஸ் ஊ ரு, இன் ப்ளஸ் ஊ நு. ரைட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் லைன் லீவ் பண்ணிவிட்டு ஊ வரிசை எழுத்துக்கள் அப்படின்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் லைன் லீவ் பண்ணிவிட்டு மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கூன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா நியூ சு நியூ டு நூ நூ வரைக்கும் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேப் விட்டு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லைனில் அதே மாதிரி மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு தூன்னு ரைட் பண்ணிக்கோங்க. தூலேருந்து ரூ வரைக்கும் ரைட் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேப் விட்டு ரைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் லைனில் மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு மேல் நோக்கி லூ, திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு வூ, ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேப் விட்டு லெட்டர்ஸை ரைட் பண்ணி நூ வரைக்கும் ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். ரைட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரஃப் நோட்டில் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரைட் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்கும் தங்கம். பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு கைட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லா லெட்டர்ஸையும் அவங்களே எழுத வைங்க. அப்போ தான் அவங்களுக்கு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you parents. குட்டீஸ் உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு அழகாக சமத்தா டூ லைன்ஸை டச் பண்ணி நீட்டாக ரைட் பண்ணும். ஓகேவா தங்கம்? பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்க எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த இமெயில் ஐடிக்கு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணுங்கள் பேரண்ட்ஸ். குட்டீஸ் நீங்கள் வெளில போகும்போது மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள், one metre social distance maintain பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் ஹேண்ட் ஷேக்கன் கொடுக்காதீங்க தங்கம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் எடுத்துக்கக்கூடாது, ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன யோகா, மூச்சு பயிற்சி இதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா தங்கம்? நிறைய வாட்டர் ட்ரிங்க் பண்ணுங்கள், ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. மேம் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனாக ஃபாலோ பண்ணுங்கள். Stay home, stay safe. Bye.